Kaviya, என்னம்மா வேஷம் போட்டிருக்கீங்க? கிருஷ்ணர் வேஷம் போட்டிருக்கீங்களா? காமி. ஐ, என்ன பண்ணுறீங்க? ஸ்டார்ட் பண்ணுறீங்களா? நேரா நின்று. ஐ, அழகா இருக்கு காவியா. காமி அப்படி. வண்டியில் போகிறீங்களா கிருஷ்ணரு? எந்த ஊருக்கு போகிறீங்க? ஆ, அபிகாவை பார்க்க போகிறீங்களா? ஐ, அழகா இருக்கு கிருஷ்ணரு. யாரும்மா வேஷம் போட்டு விட்டா? அம்மாவா? வேணாம், அழகா இருக்கு. பாருங்க, அம்மாவை பாருங்க. ஸ்டார்ட் பண்ணுறீங்களா? எந்த ஊருக்கு போகிறீங்க? பெரியப்பா பார்க்கயா? பெரியப்பா பார்க்க போகிறீங்களா? ஆ, ஸ்டார்ட் பண்ணு. அம்மா பாருங்க, அப்படி பாருங்க, திரும்பி. அழகா இருக்கு. கிருஷ்ணர், எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்க. காவியா, எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்கம்மா. Good morning. கால்.